வணக்கம். நான் டாக்டர் சயந்தன், சிறுவர் சத்திர சிகிச்சை நிபுணர். யாழ் பல்கலைக்கழகத்திலே சத்திர சிகிச்சை பிரிவிலே சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கின்றேன். நான் இன்றைக்கு உங்களோட கதைக்க எடுத்துக்கொண்ட ஒரு முக்கியமான விஷயம் அலர்ஜி. அலர்ஜி சின்ன பிள்ளையில ஏன் ஏற்படுது, எவ்வாறு அறிகுறி இருக்கும், என்னென்ன செய்ய வேணும், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயத்தையும் நாங்கள் பார்ப்போம். அலர்ஜி என்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வேர்ட். அலர்ஜி என்றால் ஒவ்வாமை, தமிழில் சொல்லப்போனால் ஒவ்வாமை. அவைக்கு வந்து சில பொருட்களோ சில சாப்பாடுகளோ அல்லது சில ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவைக்கு ஒவ்வாமையாக இருக்கிறது. ஏன் அது அலர்ஜி ஏற்படுதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அலர்ஜி வந்து எங்களோட உடம்பில் உள்ள நோய் எதிர்ப்பு தன்மைக்கு பொறுப்பான சில பிரிவு இருக்குது எங்களோட உடம்பில். அது அந்த ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய பதார்த்தங்களையோ அந்த பொருட்களை இனங்கண்டு அதுக்கு எதிராக வந்து செயல்படுறதால ஏற்படுகிறது. உதாரணமாக பார்த்தோம்னு சொன்னால், ஒருவருக்கு ஒரு சாப்பாடு ஒத்துக்கொள்ளாதுன்னு வைப்போம். அந்த சாப்பாடை அவர் சாப்பிட்டு அது அகத்துறிஞ்சப்பட்டு உடம்புக்குள்ளே போகுமாக இருந்தால் அவை வந்து என்ன செய்வினம், அந்த பதார்த்தம் வந்து உடம்பில் உள்ள நோய் எதிர்ப்பு தன்மையை தூண்டி, அதாவது எங்களோட உடம்பில் உள்ள ஒரு பாதுகாப்பு படையணி தான் நோய் எதிர்ப்பு தன்மை. அந்த படையணியை தூண்டி அது எங்களோட உடம்புக்கு எதிரான சில சில பதார்த்தங்களை வெளிப்படுத்தி விட்டுரும். அந்த வெளிப்படுத்தப்படுற பதார்த்தங்கள் தான் உடம்பில் அலர்ஜிக்குன்ற விஷயத்தை ஏற்படுத்து. உதாரணமாக நான் கொஞ்சம் கூட பார்த்தோம்னா சயின்டிஃபிக்காக இந்த ஹிஸ்டமின் அப்படியான சில சில பொருட்களை உடம்புக்குள்ள ரிலீஸ் பண்ணும் அந்த எங்களோட நோய் எதிர்ப்பு தன்மை. இப்போ அந்த நோய் எதிர்ப்பு தன்மையால் வார பிரச்சனை தான் அலர்ஜி. அப்போ அலர்ஜி இருக்கிறவை வந்து புதுசாக வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வெளியிலேருந்தும் வந்தது இல்லை. அதாவது வெளியிலேருந்து வர ஒரு பொருளுக்கு எங்களோட உடம்பு தான் எதிர்ப்பை காட்ட போகுது. அதுதான் அலர்ஜிக்காக வரப்போகுது. என்னென்ன வகையாக எதிர்ப்பு தெரிவிப்பினம்னு சொன்னால், ஒன்று வந்து ஸ்கின், அதாவது தோலில் வார வித்தியாசம். தோலில் கடிக்கும், தடிக்கும், சிவக்கும், இவ்வாறான பிரச்சனைகள் வரும். இதை விட மூச்செடுக்கிற சிஸ்டத்துக்குள்ள வர பிரச்சனை, சுவாச தொகுதியில் மூச்செடுக்கலாம் வருவினம், வீசிங் மாதிரி வருவினம். அவைக்கு சொல்லுவினம் இப்போ தனக்கு மூச்செடுக்கலாம் இருக்குது, மூச்செடுக்க சத்தம் கேட்குது, அவ்வாறான பிரச்சனைகள். குடலில் பார்த்தோம்னு சொன்னால் அவைக்கு டயரியா இருக்கலாம், வயிற்று வலி ஏற்படலாம், அப்படியான பிரச்சனை. உடம்புல பார்த்தோம்னா ப்ரெஷர் குறையும்.
இப்போ ப்ரெஷர் குறைஞ்சா அவையால் நடக்க இயலாது, தலையை சுற்றி வரலாம். சில பேருக்கு பார்த்தா முகம் கண்ணடி எல்லாம் வீக்கம் இருக்கலாம், வீங்கி சொண்டெல்லாம் வீங்கி அவை பார்க்கவே ஒரு பயமாக இருக்கும். இப்போ வேறு வேறு வகையான அலர்ஜிகளை சில பேர் வெளிப்படுத்தலாம். இதில் ஆகக்கூடிய விஷயத்தை சொன்னோம்னா அனஃபிலாக்சிஸ்ன்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம் மெடிக்கல் டேர்ம்ஸில். அதிகூடிய அளவு அலர்ஜி அவைக்கு பார்த்தோம்னு சொன்னால் சுவாசிக்க இயலாமல் இருப்பினும் ப்ரெஷரெல்லாம் குறைஞ்சு போயிடும், சில நேரம் சுய நினைவை இழந்து போயிடும், மயங்கி போயிடும். அவ்வாறான கண்டிஷன்ஸ் எல்லாம் உயிர் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய கண்டிஷன். சில பேருக்கு சாதாரணமாக இந்த வெளிநாட்டில் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த மகரந்த மணிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. அவைக்கு வின்டர் சீசன் என்றால் அவைக்கு அலர்ஜிகளை தெரிவினம். இப்போ அவைக்கு ஹே ஃபீவர்னு சொல்லுவோம். அப்போ அவ்வாறான பிரச்சனை இல்லை. அவைக்கு கண்ணெல்லாம் சிவந்து மூக்கால நீர் வடியும், அவையால் சந்தோஷமாக இருக்க முடியாது. அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னு சொன்னால் சில சில பொருட்களுக்கு சில பேருக்கு அலர்ஜி, சில பேருக்கு சாப்பாட்டுக்கு அலர்ஜி, சில பேருக்கு சில உடுப்புகளுக்கு அலர்ஜி, கம்பளிக்கு அலர்ஜி. இப்போ சில அனிமல்ஸ், அதாவது ஆடு மாடு நாய் பூனைகள்ன்ற மயிருக்கு அலர்ஜிக்கு உள்ளாக இருக்கணும். சர்ஜரியை பொறுத்தவரை சர்ஜன்ஸ் நாங்கள் பார்க்குறோன்னா பிளாஸ்டருக்கு அலர்ஜி, மருந்துக்கு அலர்ஜி. சில பேருக்கு சர்ஜன்ஸ் மாதிரிக்கு, சில பேருக்கு க்ளவுஸுக்கு அலர்ஜிக்கு இருக்குது. அவைக்கு ஸ்பெஷலான க்ளவுஸ் இருக்குது, லெட்டெக்ஸ் அலர்ஜின்னு சொல்லுவோம். அலர்ஜி வந்து காமனான பிரச்சனை, எல்லா இடம் வரலாம். இப்போ எந்தெந்த சிஸ்டத்தில் பாதிப்பு ஏற்படணுமா, பொதுவாக தோலில், ரெண்டாவது சுவாசப்பாய், மூன்றாவது ஹார்ட், அதோட சேர்ந்த ப்ரெஷர், மற்றது குடல் அதுகளில் சேர்ந்து பிரச்சனை, இப்படி இவ்வாறான பிரச்சனைகளோட வருவினம். என்னத்துக்கு அலர்ஜிக்குன்னு நான் சொன்ன மாதிரி இதை விட சாப்பாடு அலர்ஜியில் பார்த்தீங்கன்னா பாலுக்கு அலர்ஜிக்கு இருக்கும், பசுப்பாலுக்கு, முட்டை வெள்ளைக்கருவுக்கு அலர்ஜி, கச்சான், மற்ற சில சில பழங்கள், அன்னாசி பழம், இல்லை சில மீன்களுக்கு அலர்ஜி, இந்த கடல் உணவுகளில் மீன், கணவாய், நண்டு, இறால் எல்லாம் அலர்ஜிக்குள்ளாக இருக்கிறோம். கத்திரிக்காய் சில பேருக்கு அலர்ஜி, சில பேருக்கு கருணக்கிழங்கு அலர்ஜி, அப்படி கணக்கு அலர்ஜி வரலாம். இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு அலர்ஜிக்கு இருந்தால் மற்றது இருக்கணும்னு கட்டாயம் இல்லை. அது ஒன்றுக்கு இருக்கு, மற்றதுக்கு அலர்ஜிக்கு இருக்காது. அது நாங்கள் தனித்தனி தான் கண்டுபிடிக்கணும். நான் கணக்கு விஷயங்கள் சொல்லிட்டேன். இதை விட எங்களுக்கு சர்ஜரி பாயிண்ட் ஆஃப் வியூ அல்லது மெடிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தோம்னா மருந்துகளுக்கு அலர்ஜி கன பேருக்கு இருக்கு. பென்சிலின் குரூப் மருந்து வந்து ஒரு ஃபங்கஸ்லேருந்து செய்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். அதுகளில் அலர்ஜி கூட பேருக்கு வேணும். அதை விட நோக்குழு செயல், NSAIDன்னு சொல்லுவோம், நோக்குழு செயல், அதுகளுக்கு சில அலர்ஜி இருக்கு. இதை விட இந்த பூச்சிகள் கடிச்சால், இப்போ பூச்சி இந்த குழாவி குத்தினால் பூச்சிகள் கடித்தா அலர்ஜி. இப்போ பூச்சியின் விஷத்தால் ஒரு தரம் சாகிறத விட அந்த பூச்சியின் கடிச்சால் வர அலர்ஜிக்கால சாகிறாக்கள்லாம் கூட. இதெல்லாமே காப்பாற்றக்கூடிய விஷயம். அப்போ நாங்கள் உடனடியாக செயற்பட்டோம்னு சொன்னால் உடனடியாக அதை காப்பாற்றிக் கொள்ளலாம். அலர்ஜியில் நான் சொன்ன மாதிரி தோலில் என்னென்ன பிரச்சனை வரும்னு சொன்னான். கடிக்கிறது, தடிக்கிறது, ரேஷ சிவப்பாக வாரது, மற்றது சில பேருக்கு தோல் வீங்கி வாரது, இதெல்லாம் செய்யலாம். நான் சொன்னதில் அனஃபிலாக்சிஸ் தான் முக்கியமான பெரிய பிரச்சனை. அனஃபிலாக்சிஸ்ன்னு சொன்னேன் நான், அதை வந்து மூச்செடுக்கலாம் வாரது, ப்ரெஷர் எல்லாம் குறைஞ்சி மயக்கமாக வந்துடுவேன். இப்போ இப்படியான ஆட்கள் வந்தால் கிளினிக்கில், அதாவது டாக்டர்ஸ் வந்து பார்த்தோன்னே அவைக்கு தெரியும், இது வந்து அலர்ஜி கூடி போச்சு, இவைக்கு மேனேஜ் பண்ணணும். மேனேஜ்மெண்ட்னு சொன்னால் முதலாவது என்ன செய்யணும், அந்த அலர்ஜிக்கு இருக்கிறது தொடர்ந்து உடம்புல பட்டு கொண்டு இருக்குமென்னா அதை முதல் இல்லாமல் செய்யணும். அதாவது ஒரு இப்போ மயிர் கொட்டி வந்து உடம்புல பட்டு கொண்டு இருக்குன்னா அதை முதல் எடுத்து இல்லாமல் செய்யணும். சில உடுப்புகள் வந்து சில பேருக்கு அலர்ஜிக்குன்னா அதை கலட்டணும். இப்போ அப்படியான விஷயங்களை செய்யணும். அடுத்தது வந்து எமர்ஜென்சி மேனேஜ்மெண்ட் டாக்டர்ஸ் வந்து அவசர சிகிச்சை பிரிவில் அவையை விட்டு சில மருந்துகளை கொடுப்பினோம். அது வந்து உங்களுக்கு தெரியும், அட்ரினலின் ஒரு உயிர் காக்கும் மருந்து இருக்குது, அது கொடுக்க வேண்டி வரலாம். சில நேரத்தில் இப்போ மூச்சுட்டு கஷ்டம்னா ஆக்சிஜன் கொடுக்க வேண்டி வரலாம், நெபுலைஸ் பண்ண வேண்டி வரலாம். நெபுலைஸ் ஆவி பிடிக்கிறேன்னு சொல்லுவோம், நெபுலைஸ் பண்ண வேண்டி வரலாம். இதை விட சில மருந்துகள், உட்கொள்ளக்கூடிய மருந்துகள் கொடுப்பினோம், அது எல்லாம் கொடுக்குற. சில பேர் மைல்டான அலர்ஜினா சில பேர் சொல்லுவினோம் பிரிட்டோன் குடியுங்க, அதை குடியுங்கன்னு. இப்போ அப்படி அந்த தேவைக்கேற்ற மாதிரி தருவினோம். பூசக்கூடிய மருந்துகள், அப்படி கணக்க வகையான மருந்துகள் இருக்குது. இப்போ அதுகளை வந்து டாக்டர்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணுவினோம். ப்ரெஷர் குறைவாக இருக்குமெண்டா அவைக்கு ஐவி ஃப்ளூயிட்ஸ்ன்னு சொல்லி சேலைனதல் போடுவேன். இது நீண்ட காலத்தில் திருப்பி திருப்பி வருமான்னு சொன்னால் அலர்ஜிக்குரிய காரணத்தை கண்டுபிடிக்க வேணும். சில பேருக்கு என்ன காரணம்னு தெரியாமல் இருக்கும், சாப்பாடில் என்ன சாப்பாட்டுக்கு அலர்ஜி வருதுன்னு தெரியாமல் இருக்கும். அதுக்கு சில டெஸ்ட்டுகளை செய்யலாம். அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் விலகுன டெஸ்ட்டுகள் இருக்குது, அதில் செய்து கண்டுபிடிக்கலாம். இப்போ கூடுதலாக வந்து அலர்ஜிக்கு இருக்குமென்னு சொன்னால் ஒரு பிள்ளைக்கு ஒரு மருந்துக்கு அதெல்லாம் அலர்ஜி காட்டுன்னு சொல்லி எழுதி நோட்டீஸ் மாதிரி வச்சிருப்போம் நம்ம நோட். இப்போ சில பேருக்கு சில அலர்ஜி சீரியஸ் கண்டிஷன் இருக்குன்னு சொன்னால் அவை அந்த மருந்தில் ஒரு காலம் பாவிக்கக்கூடாது. பென்சிலின் அலர்ஜின்னு சொன்னால் அவை எப்போ போனாலும் டாக்டர்ஸ்ட்டு முதலாவது விஷயமா சொல்லி போகணும், எனக்கு பென்சிலின் அலர்ஜி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பெனோல் குளிச அலர்ஜியாக இருப்பினும் அவை வந்து பெனோல் அலர்ஜின்னா அவை மறந்து போயும் பெனோல் போடக்கூடாது, போட்டால் உயிராபத்தை ஏற்படுத்தலாம். இப்போ அலர்ஜிக்கு உங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும். முதலாவது வந்து அந்த அலர்ஜிக்கு உரிய பதார்த்தத்தை உடம்புலேருந்து அகற்றி போட்டு உடனடியாக வைத்தியர்கிட்ட போகணும். இப்போ தலையை சுற்று மயக்கம் இருக்குமா இருந்தால் அவரை வந்து நிலத்தை படுக்கிற நிலைமையில் அவற்றை உடம்பு இருக்கணும், அதாவது கிடையாக இருக்கணும். அவரை நிமித்தி இருத்தி வைக்கக்கூடாது. ஏன்னா அவருக்கு தலைக்கு போகிற ரத்தம் காணாமல் இருக்கு. அவரை படுக்க வச்சு ஆகக்கூட மயக்கம் தன்மை வருதுன்னா காலை கொஞ்சம் ஏற்றி வச்சு அவருக்கு தலைக்கு ரத்த ஓட்டம் போய் கொண்டிருக்கும். அந்த பொசிஷன்லேயே அவரை ஹாஸ்பிட்டலுக்கு உடனடியாக கொண்டு போகணும்.
இப்போ அலர்ஜிக்குன்னு சொல்லி நீங்கள் கேர்லெஸ்ஸாக விடாதீங்கோ. இப்போ சாப்பாடு அலர்ஜி எல்லாம் வரைக்க ஆரம்பத்தில் மெல்லிசாக தான் தொடங்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சிவியராக இருந்து ஒரு 2-3 மணித்தியாலத்துக்கு பிறகு கூடிடும். அப்போ நீங்கள் ஆரம்பத்திலேயே கொண்டு வந்து வந்தால் சின்ன மருந்தில் போட்டு காப்பாற்றிக் கொள்ளலாம். அதே இதை நீங்கள் கூடின அப்புறம் கொண்டு வந்தீங்கன்னா கூடுதலாக வார்டில் நின்று ஈயூவில் நின்று மேனேஜ் பண்ண வேண்டிய தேவை வரலாம். இப்போ அலர்ஜிக் வந்து சில நேரத்தில் சாதாரணமாக வந்துட்டு போயிடும், சில நேரத்தில் சிவியராக உயிர் ஆபத்து ஏற்படக்கூடிய மாதிரி வரலாம். இப்போ ரெண்டையும் நீங்கள் யோசித்து கவனமாக ஹேண்டில் பண்ணணும். ஒரு நாளும் சிம்பிளாக எடுக்காதீங்க. திருப்பி திருப்பி அலர்ஜி வந்தால் அதுக்கு உயிர் காக்கும் மருந்தாகன்னு சொன்னேன், அட்ரினலின்னு சொல்லி அது பேன வடிவில் எல்லாம் இருக்குது. அதுகளை வாங்கி வச்சிருந்தால் உயிரை காப்பாற்றி கொள்ளலாம். அது எல்லாமே நீங்கள் தனியாக வாங்கக்கூடாது, டாக்டர்ஸ் அட்வைஸ் எடுத்துக்கொண்டு தான் நீங்கள் செய்ய வேணும். என்று சொன்னால் இதுகள் எல்லாம் கூட குறைய பாவிச்சிங்கன்னா அதனால் பாதிப்புகளும் ஏற்படலாம். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இது அலர்ஜி சம்பந்தமான சரியான விளக்கம் கிடைச்சிருக்கும் என்று. ஏதாவது மேலதிகமான தேவை இருந்தால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.